அப்படி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள bank staffs, labour officers, postal departments and banks அனைவரையும் இனிய வரவேற்புடன் கூடி நான் வரவேற்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த எனது போக்குவரத்து காவல்துறை சார்ந்த அனைத்து ஆளுநர்கள், அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை உடனே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா உங்களோட டைம் தான் முக்கியம். ரொம்ப நேரம் பேசிட்டு உங்களை நான் உட்கார வச்சிருக்க விரும்பல. அதனால் நீங்கள் கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஏற்பாடு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அஞ்சல் துறையோட திட்டங்களை மக்களுக்கு, ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு எடுத்து சொல்றதுக்கு எங்களுக்கு இப்போ ஒரு பெரிய நல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த காவல்துறைக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பிஎம்எஸ்பிஒய் அப்படிங்கிற திட்டம் இருக்கு. இந்த திட்டம் வந்து மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு திட்டம். இதுல ரொம்ப வசதியான என்ன விஷயம்னா, உங்களுக்கு ஆண்டுக்கு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். வருஷத்துக்கு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கணக்குல இருந்து இருபது ரூபா டிடக்ட் பண்ணப்பட்டு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான காப்பீடு கிடைக்கும், விபத்து காப்பீடு கிடைக்கும். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு வெறும் இருபது ரூபா செலவுல கிடைக்குது. அதனால பொதுமக்கள் இதுல நீங்க ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்து பயன்படுறதுக்கு இந்த திட்டம் ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
இல்லை, ஷேக்கிங் ஆகிட்டே இருக்கு வீடியோ.
நல்லா கவனிங்க. இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டுக்குங்க. கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சக தோழர்களுக்கும் வந்துட்டு தகவலை தெரிவிங்க.
ஃபோன் ஜூம் ஆகுது. என்னங்க?
ஒரு மெசேஜ் மூலமாக தெரிவிங்க.
ஃபோன் ஜூம் ஆகுது. ஜூம் ஆகலைங்க, நீங்கள் ஜூம் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான்.
இவங்களோட தொலைபேசி எண் இருக்குது, உங்களுடைய டீட்டெயிலாக இருக்குது, போய் கேட்டு அனைவரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் விருப்பம். Sir please continue sir. Thank you.
இந்த இருபது வருடத்திற்கு நானூத்தி முப்பத்தாறு ரூபா கொடுத்தா போதும், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான ஆயுள் காப்பீடு. இந்த காப்பீடுல யார் யாரெல்லாம் சேரலாம்னா பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க சேரலாம். இயற்கை மரணத்திற்கு கூட ரெண்டு லட்சம் குடும்பத்துக்கு கிடைக்கும். வருஷத்துக்கு ஐநூ நானூத்தி முப்பத்தாறு ரூபா கொடுத்தா போதும். இதுக்கும் உங்களுக்கு தேவை ஒரு அஞ்சலக சேமிப்பு கணக்கு மட்டும்தான். அது இருந்தாலே போதும், இந்த திட்டத்துல நீங்க சேர்ந்துக்கலாம். உங்க அக்கௌண்ட்ல வருடா வருடம் இருபது ரூபா நானூத்தி முப்பத்தாறு ரூபா கிடை புடிச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடும் கிடைக்கும், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான ஆயுள் காப்பீடும் கிடைக்கும். இந்த ரெண்டு ஒரு வருடத்திற்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு கிடைக்கும். இந்த காப்பீடு விபத்தினால ஒரு குடும்பம் இறந்துட்டாங்க, ஒருத்தர் இறந்துடுறாரு அப்படின்னா குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். விபத்து விபத்தினால ஏற்படக்கூடிய மரணத்துக்கு பத்து லட்சம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம விபத்தினால நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல போய் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இல்ல நம்ம வீட்லயே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், இது ரெண்டுமே இதுல கவர் ஆகும். நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்ல எந்த பாலிசி சூஸ் பண்றோம்னு பார்த்து போட்டுக்கிட்டோம்னா, நாம ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட் இல்ல ஒரு ஆட்டோ ஆக்சிடென்ட் நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்னா இதன் மூலமா நமக்கு இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு யாரோ உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் செலவாயிருக்குன்னா இந்த பாலிசி போட்டிருந்தாருன்னா அந்த ஐம்பதாயிரம் அவருக்கு திருப்பி கிடைக்கும்.
பஜாஜ் மாதிரியான கம்பெனியோட எங்களுக்கு அக்ரிமெண்ட்ஸ் இருக்கு. அந்த பாலிசிலாம் எடுத்தோம்னா நாம ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் முதல்ல கூட கட்ட வேண்டாம், கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்ல அருமையான திட்டங்கள் அஞ்சல் துறையில இருக்கு. உங்க எல்லாருக்கும் அது பயன்பெறும். முக்கியமா ஆட்டோல நீங்க பணம் வாங்குறதுக்கான கியூஆர் கார்ட்ஸ் நாங்க வச்சிருக்கோம். ஸோ நம்ம ஆட்டோல முன்னாடி வச்சுக்கிட்டோம்னா கேஷ் இல்லாம பணம் பே பண்ண வரவங்களுக்கு அந்த கியூஆர் கார்டு வசதியா இருக்கும். ஸோ அஞ்சல் துறையில இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு. இது யாருக்கெல்லாம் பாதுகாப்புங்கிறது உங்க குடும்ப தலைவர்கள் தான். நீங்க தான் உழைக்கிறீங்க, நீங்க தான் உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்கன்னும் போது நம்ம நம்மளைய சார்ந்தவங்களை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரியான இன்சூரன்ஸ் தேவை. அது எந்த விதமான இன்சூரன்ஸா இருந்தாலும் இன்சூரன்ஸுங்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகையை நமக்காக பாதுகாப்புக்காக ஒரு ஒதுக்கி வைக்கிறோம் ஒவ்வொரு வருஷமும். வருமானத்துல ஒரு சிறு பகுதியாவது இது மாதிரியான விபத்து காப்பீடுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதை கண்டிப்பா செலவு கணக்குல சேர்க்காதீங்க. உங்களுடைய குடும்ப பாதுகாப்புக்கான முதலீடுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கே சேரலாம். வருடத்திற்கு ஐநூறுங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு. நம்மளுடைய லைஃப் எவ்வளவு வேல்யூ, நம்மளுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவு முக்கியம் நம்ம குடும்பத்துக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு செலவு பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கலாம். நான் நான் ஐநூத்தி ஐம்பது ரூபா கட்டுறேன், இன்னைக்கு இந்த வருஷம் ஃபுல்லா எனக்கு ஒண்ணுமே பாதிப்பு இல்லை, ஆனா வேஸ்ட் தானே சார் அந்த பணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் எங்ககிட்ட பதில் இருக்கு. இந்த இன்சூரன்ஸ்ல ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ஒரு ஒண்ணுமே பாதிப்பு இல்லை, நீங்க அந்த வருஷம் எந்த கிளைமுமே கொடுக்கலைன்னா வீட்டுல இருந்து ப்ரீமெட் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாம். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப்னு சொல்லுவோம். நம்ம சாதாரணமா காலையில சாப்பிடாம பிளட் சுகர் பார்க்கறது, சுகர் இருக்கான்னு செக் பண்றது, பிபி இருக்கான்னு செக் பண்றது, இது மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போயோ ஃப்ரீயா இந்த பாலிசி எடுத்தவங்க வருடத்துக்கு ஒரு முறை செஞ்சு கியூஆர் யூஸ் பண்ணீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸுடைய கியூஆருக்கு ஒரு முக்கிய வசதி இருக்கு. நீங்க மற்ற கியூஆர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா பேமெண்ட்டுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். இந்த பணம் உடனடியா உங்க கணக்குல கிரெடிட் ஆகும். இந்த நிமிஷம் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணோம்னா அந்த பணம் உடனடியா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுறதுனால உடனடியா இந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நீங்க உங்க செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இருந்து வசதியா இருக்கும். இப்படி ஒரு அருமையான ஏற்பாடை எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்காக அஞ்சல் துறை சார்பில் மிகப்பெரிய நன்றிகள் சார். இந்த ஸ்கீம் எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து எங்களுக்கு வசதியா இருக்கும். நன்றி.
காவல் ஆணையர் அவர்களை அன்புடன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து போலீஸ் மாதிரியே காக்கி வியர் பண்ணியிருக்கீங்க, போலீஸ் மாதிரியே வந்து twenty four by seven work பண்ணுறீங்க, நேரம் காலம் எல்லாம் பார்க்காம. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன போலீஸோட ரிலேஷன்னா, மெயின்லி ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் எங்கே இருந்ததுனாலும் ஒரு இடத்துல நடக்கிற விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு தகவல் சேகரிக்கணும்னா அங்கே இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டாலே வந்து அவங்க அங்கே நடக்கிறது என்ன விஷயம் ஏது அப்படிங்கிறத தகவல் சொல்லக்கூடிய ஒரு போலீஸ்க்கு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த முகாம் வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அமைப்பு சாரா நல வாரியம், தொழிலாளர் நல வாரியத்துக்கு உங்க எல்லாத்தையும் மெம்பராக்கி, அது இல்லாத நம்ம போஸ்டல் ஆஃபீஸர்ஸும் உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க, என்னென்ன இன்சூரன்ஸ் இருக்குது, அந்த இன்சூரன்ஸ் போட்டால் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் ஆக்சிடென்டல் பெனிஃபிட் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் லைஃப் கவர் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குங்கிறதையும் உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த கொரோனா டயத்துலலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட்டோட அந்த டிஸ்போசல்ஸை வந்து இந்த நலவாரியம் அக்கௌண்ட்ஸ் மூலயமா வந்து நிறைய இடத்துல டிஸ்போஸ் பண்ணாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாத உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி, ஒரு சேஃப்டி, அவங்களோட ஃபினான்ஷியல் செக்யூரிட்டியை வந்து இதை நம்ம வந்து இந்த நலவாரியம் மூலயமா வந்து அதை வந்து உறுதிப்படுத்துது. ஸோ இங்கே நீங்கள் வந்து எல்லாரும் வந்து அந்த அதுக்காக அந்த ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஆஃபீஸர்ஸையும் இங்கே வர வச்சு ஒரே நேரத்தில் சிங்கிள் விண்டோவில் உங்களுக்கு எல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கும் அந்த கவர்மெண்ட்டோட பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கணுங்கிறக்காண்டி இன்னைக்கு டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் உங்கள் தொழிற்சங்க நிறுவனத்தினரும் அப்புறம் நலவாரியம் தொழிலாளர் நலவாரியம் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாளைக்கு இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு பங்கு பெற்று சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தவங்க வேற நிறைய பேர் இதை பற்றி தெரியாதவங்க இருக்கலாம் உங்கள் ஏரியாவில், அவங்கள்ட்ட சொல்லுங்க. அவங்க ஆல்ரெடி உறுப்பினராக இல்லைன்னா அவங்களையும் வந்து இந்த நாளைக்கு இந்த முகாம் நடக்குது, ஸோ அதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி அவங்களையும் வந்து இந்த நலவாரியத்தில் வந்து சேர்ந்துக்க சொல்லுங்க. அது ஒரு சோசியல் செக்யூரிட்டி வந்து உங்க எல்லாத்துக்கும் கொடுக்கும். நீங்கள் ஏன்னா வந்து மற்ற செக்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சோசியல் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் தானாகவே வந்து இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறாங்க, தானாகவே வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் மட்டும் கொஞ்சம் எந்த விதமான ஒரு ஃபினான்ஷியல் ஒரு ஸ்ட்ரெயின் வந்துச்சுன்னா, ஃபினான்ஷியலி கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்க ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கிறது நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் இந்த முகாம் வந்து ரெடி பண்ண சொல்லிட்டு. ஸோ இதில் எல்லாருமே பா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நாளைக்கும் இது நடக்கிறதுனால நாளைக்கும் தெரியாதவங்க எல்லாத்தையும் நாளைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது வந்து எடுத்துக்கிட்டு நாளைக்கு இந்த முகாமை பயன்படுத்தி நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு செக்யூர்டு ப்ரெமிசஸ்க்குள்ளே வரணும். ஒரு செக்யூர்டு பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கவரு, போஸ்டல்னா இருந்தாலும் சரி, அதுலேயும் ஒரு ஆக்சிடென்ட் கவரு, இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பேக் ஆஃப் the mind கவலை இருக்காது. சரி, ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுட்டு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
நீங்கள் செஞ்சு கொடுக்குறது வந்து எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது சார். அதனால தான் எங்கள் ஃப்ரெண்டோட நாங்கள் ஆட்டோ ஃப்ரெண்டோட இங்கே வந்திருக்கோங்க. எங்களுக்கு வந்து என்ன நல்லதாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. நாங்கள் வந்து அவங்க வந்து பாதுகாப்போம்.
காவல்துறைக்கு
காவல்துறை கண்டிப்பாக நான் நன்றிங்க. நாங்கள் எங்களுக்கு எங்களை ஆமாம், கண்டிப்பாக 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 நன்றி.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் இதில் தான் அவங்க எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ இப்போ என்ன ப பண்ணுறீங்க? அவங்கெல்லாம் எல்லாத்தையும் எது அதில் ஆமாம், மேக்ஸிமம் எந்த பேங்க் அக்கௌண்ட்
கொஞ்சம்
ஒரு ஒருத்தர் ஒரு இதில் தான் கொடுக்கணும். புரியுதா? நீங்கள் தனியாக வேற எங்கேயாவது இன்சூரன்ஸ்லாம் போட்டிங்கன்னா அதெல்லாம் தனித்தனியாக தான் உங்களுக்கு. இந்த ஸ்கீம் மட்டும்தான் ஒரே ஒரு இது. அது வேற, அது அதை வேற, இது வேற.
அனைவருக்கும் காலை வணக்கம். கோவை மாநகர காவல்துறை, போக்குவரத்து போக்குவரத்து காவல்துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறை சேர்ந்து இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தில் அவங்க உறுப்பினர் ஆகிறதுக்கும் அட்டை வழங்குறதுக்கும் இன்னைக்கு பதிவு பண்ணுற முகாம் இங்கே காவல்துறை சார்பாக நடைபெற்று வருகிறது. இதில் வந்து தொழிலாளர் நலத்துறை ஆஃபீஸர்ஸு, அப்புறம் போஸ்டல் ஆஃபீஸர்ஸ், அப்புறம் தொழிலாளர் பேர பேரவை அவங்க எல்பிஎஃப் அவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத அவங்களுக்கு
பிரவீன் இந்த வெண்டி வாங்கி ஏற்ற சொல்லுங்க. வெண்டி கீழே.
ம் ம் பேக் கீழே வச்சு வெண்டி மேலே பிடிங்க.
நாங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கோம். விபத்து காப்பீடு சம்மந்தமாக, அதுக்கப்புறம் தொ- ஓய்வூதியம் சம்மந்தமாக அனைத்து பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
பேக் கீழே வைங்க. வெண்டி வாங்கி மேலே தூக்கி வைங்க. இறக்கி ரொம்ப இறங்கிருக்கு.
ஸோ இந்த முகாமில் வந்து எல்லாரும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணி நலவாரிய அட்டை இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த முகாமில் வந்து வந்து அட்டை வாங்கிட்டு அதுக்கான விண்ணப்ப படிவங்கள் அதெல்லாமே இங்கே போலீஸாரே வந்து எல்லாம் ஃபில் பண்ணி அவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க.
வெண்டி வாங்கி மேலே தூக்கிங்க.
ஸோ இந்த முகாமில் வந்து வாங்காதவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டோட இந்த பெனிஃபிட்ஸ்லாம் அவங்களும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.
டிக்கெட்டு ரொம்ப பிஸியாக இருக்குது, லோட் ஆகல. கன்ஃபார்ம் பிஎன்ஆர் நம்பர்
சார், இந்த ஆட்டோவில் குற்றங்கள்லாம் அதிகம் இருக்கு. பள்ளி குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறது அந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் எப்படி?
எனக்கு புரியல.
ஸ்கூல் குழந்தைகளை அது அளவுக்கு மீறி ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
அது வயலேட் பண்ணுறவங்க நம்ம கேசஸ் போட்டுருக்கோம். ஆட்டோ வயலேஷன்ஸ் தனியாக ஓவர்லோடிங்கில் ஹெட்டில் கேசஸ் போட்டுருக்கோம்.
சார், நிறைய ஆட்டோக்கள் வந்து இது பண்ணாமே, எஃப்சி பண்ணாமையே ஓட்டிட்டு இருக்காங்க.
அது வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு பார்க்கணும். நம்மளும் வந்து வெஹிக்கிள் செக்கிங்கில் இருக்கும்போது கம்பைன்டு நம்ம சில இடத்துல டிரான்ஸ்போர்ட் ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டோட சேர்த்து பண்ணுறோம். அப்போ ஸ்பெசிஃபிக்காக அவங்க மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. அதில் எஃப்சி பண்ணாதவங்கலாம் அவங்க வந்து கேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அதுக்கு அவங்களுக்குள்ள ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
சார், இதில் சுமார் எத்தனை பேர் கலந்துருப்பாங்க சார்? நம்ம
இன்னைக்கு இரநூறு பேர் கலந்துருக்காங்க.
நான் இது எத்தனை நாள் தொடருங்க சார்?
இன்னைக்கு நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் கூட இன்க்ரீஸ் பண்ணலாம்.
Okay sir, thanks.
Nine double nine. நான் மொபைல் நம்பர் கேட்குறேன். Double nine double four six seven three four.
One time
எங்களுக்கு எழுதியிருக்கோம்.
பண்ணிட்டோம்னா five years ten lakhs
நான் என்ன கேட்கறேன்னா, அது நானூத்தி முப்பத்தாறு
ரெண்டு லட்சம் தானே காப்பீடு. இது பத்து லட்ச ரூபா காப்பீடு. நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு நம்ம ரெண்டு லட்சம்.